அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்தலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. ம யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ ம யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم، فأعوذ بالله من الشيطان الرجيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. قال رسول الله صلى الله عليه وسلم، فإن أصدق الحديث كتاب الله وأحسن الحديث هدي محمد وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய மகத்தான கிருபையினால் அவனுடைய மார்க்கத்தை தூய்மையான முறையில் அறிந்து கொள்ள வேண்டும் என்ற நல் நோக்கத்தோடு நாம் எல்லாம் இங்கு ஒன்று குழுமிருக்கின்றோம். இங்கு பேசப்படும் இந்த கருத்தின் பயன் இம்மையிலும் மறுமையிலும் அல்லாஹ் நன்மையாக்கி வைப்பானாக என்ற பிரார்த்தனையோடு என்னுடைய உரையை நான் துவங்குகிறேன். கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, மறுமையில் மனிதர்களின் அடையாளங்கள் என்ற தலைப்பின் கீழ் தொடராக நாம் பார்த்து வருகிறோம். அதன் அடிப்படையில் இன்றைய தினம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாளை மஹ்ஷர் மைதானத்தில் கெட்ட அடையாளங்களோடு மனிதர்களை எழுப்புவான். எதன் அடிப்படையில் என்றால், இந்த உலகத்திலே கெட்ட செயலின் மூலமாக அவர்களுக்கு அந்த கெட்ட அடையாளங்கள் கிடைக்கும் என்று குரானிலிருந்தும் ஹதீஸிலிருந்தும் நாம் பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் கடைசியாக மூன்று அடையாளங்களை இன்றைய தினம் நாம் பார்த்துவிட்டு இன்ஷா அல்லாஹ் நாளைய தினம் பெருநாள் தொழுகையினுடைய சட்டத்திட்டங்கள் என்னவெல்லாம் இருக்கிறது என்பதை நாளை நாம் காண்போம். அந்த மூன்று அடையாளங்களில் முதலாவது அடையாளம் என்னவென்றால், அந்த ஒரு அடையாளம் என்பது இந்த உலகத்தில் செய்யப்படக்கூடிய ஒரு காரியமாக அது இருக்கலாம். ஆனால் நாளை மறுமை நாளில் இரண்டு அடையாளங்களோடு அவர்கள் வருவார்கள். ரெண்டு அடையாளத்துக்குமே ஒரே காரணம். அப்படியான ஒரு கெட்ட ஒரு அடையாளத்தோடு நாளை மறுமை நாளில் மனிதர்கள் வந்து நிற்பார்கள் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தன்னுடைய திருமறை குரானிலே 3வது அத்தியாயம் 161ஆம் வசனத்திலே கூறும் பொழுது, யார் ஒருவர் இந்த உலகத்தில் இருக்கும் பொழுது மற்றவர்களுடைய சொத்துக்களை அபகரிப்பதின் மூலமாகவும் மற்றவர்களை ஏமாற்றுவதின் மூலமாகவும் மற்றவர்களுக்கு பாதிப்பை உண்டாக்குவதின் மூலமாகவும் மோசடி செய்கிறார்களோ, இப்போ உதாரணத்திற்கு ஒரு சொத்தை ஒருவன் ஒருவரிடத்திலிருந்து அபகரிக்கிறான் என்றால் அந்த சொத்து என்பது, அல்லது ஒருவருடைய வீட்டிலிருந்து ஒருவர் திருடுகிறார் என்றால் அந்த திருட்டு பொருள் பணமாகவோ அல்லது பொருளாகவோ ஏதேனும் ஒரு விதத்தில் அவர் மோசடி செய்கிறார் என்றால் அந்த மோசடி செய்யக்கூடிய அந்த ஒரு பொருள் என்பது ஒமை யுகுலுல் யஅதி பிமா கல்ல யௌமுல் கியாமா, நாளை மறுமை நாளில் அந்த பொருளை அவர் கொண்டு வருவார். யார் மோசடி செய்தானோ அத்தகைய அந்த மனிதன் எந்த ஒரு பொருளை மோசடி செய்திருக்கிறானோ, உதாரணத்துக்கு ஒருவன் ஒரு பொருளை திருடி இருந்தான் என்றால், ஒரு பைக்கு திருட்டு நடக்குதுன்னு வைங்களேன், அந்த பைக்கை அவன் மறுமை நாளில் கொண்டு வருவான். கொண்டு வந்து என்ன செய்வான் என்றால் நாளை மறுமை நாளில் அது அவனுடைய கழுத்தில் தொங்கவிடப்படும். இந்த குர்ஆன் வசனத்துல வெறும் மறுமை நாளில் கொண்டு வருவான் என்று மட்டும் இருக்கிறது. ஆனால் முஸ்லிமில் பதிவாகிய ஒரு செய்தி 3743ஆம் செய்தி. இந்த செய்தியில நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், அந்த மறுமை நாளில் மோசடி செய்யப்பட்ட அந்த பொருளை அவருடைய கழுத்தில் சுமந்தவாறு அவர் வருவாரே. ஒரு மாலை எப்படி கழுத்தில் சுமந்து இந்த உலகத்துல நாம பார்க்கிறோமோ அந்த மாதிரி எந்த பொருளை அவர் மோசடி செய்கிறாரோ அதை நாளை மறுமை நாளில் அவருடைய கழுத்தில் தொங்கப்பட்டதாக அவர் கொண்டு வருவாரே. அவை இது ஒரு கெட்ட அடையாளம். இந்த மாதிரியான மனிதர்களை நாளை மறுமை நாள் மஹ்ஷர் மைதானத்துல நாம பார்க்கும் பொழுது இவர் இந்த உலகத்துல மோசடி செய்திருக்கிறாரே, மோசடி செய்த ஒரு மனிதர் இவர் என்று நாம கண்டுபிடிக்கின்ற அளவுக்கு மிக லேசான முறையில இந்த கெட்ட அடையாளத்தை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அந்த மனிதர்களுக்கு தருகிறான். அதே மாதிரி இன்னொரு ஹதீஸ்ல, இந்த செய்தி புகாரில 2452ஆம் செய்தியாக இருக்குது. இந்த ஹதீஸ்ல மன் லலம மினல் அருளி ஷையன், இந்த உலகத்தில் இருக்கும் பொழுது ஒருவர் இன்னொருவருக்கு அநியாயம் செய்கிறார். அதுவும் எந்த அளவுக்கு அநியாயம் என்றால் மோசடி செய்யக்கூடிய அந்த ஒரு விஷயம், அந்த ஒரு பொருள் என்பது, ஒரு சொத்தை ஒருவர் நிலத்தை அபகரித்தார் என்றால் அந்த நிலத்தை அவர் நாளை மறுமை நாளில் மின் சபை அருளின், கிட்டத்தட்ட ஒரு 7 மடங்கு. ஒரு நிலம் என்பது ஒரு நிலமாக இந்த உலகத்துல பார்க்கப்படுது. ஆனால் அதை ஒருவன் மோசடி செய்தான் என்றால் அதை 7 மடங்கு சுமந்தவனாக அந்த மறுமை நாளில் அந்த மனிதர்கள் வருவார்கள். இது ஒரு கெட்ட அடையாளமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தருகிறார்கள். அவன் மோசடி செய்த ஒருவன் கெட்ட அடையாளத்தோடு நாளை மறுமை நாளில் இருக்கிறான் என்பதாக அல்லாஹ் குர்ஆனிலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் குறிப்பிடுகிறார்கள். நாம மோசடி செய்யும் பொழுது நமக்கு என்னவெல்லாம் பாதிப்புகள் ஏற்படுகிறது, மோசடி யாருக்கு நாம் செய்தோமோ, யாருக்கு பாதிப்பு அடைகிறார்களோ அத்தகைய அந்த மனிதர்கள் நாளை மறுமை நாளில் அல்லாஹ்வுக்கு முன்னால் நிறுத்த வைக்கப்பட்டு அதிகமான நன்மைகளை செய்தவராக ஒரு மனிதர் இருப்பார். ஒருவர் அதிகமான தீமைகளை செய்தவராக ஒருவர் இருப்பார். உதாரணத்துக்கு இப்படி வச்சுக்கோமே, இந்த ரெண்டு மனிதர்களுமே அல்லாஹ் கிட்ட வந்து நிற்கும் பொழுது அதிகமான தீமைகளை செய்திருக்கிறார்களே, அவர் இன்னொருவரால் பாதிக்கப்பட்டிருப்பார், அவர் மோசடி செய்யப்பட்டிருப்பார். அப்படி மோசடி செய்யப்பட்ட அந்த ஒரு நபர் நாளை மறுமை நாளில் அல்லாஹ் விசாரிப்பான், உங்களுக்கு யாராவது மோசடி செய்திருக்கிறாங்களா, உங்களுக்கு யாராவது பாதிப்புகளை உண்டாக்கி இருக்கிறார்களா என்று கேட்கும் பொழுது அந்த மனிதர் ஆம் இவர்தான் என்று ஒரு நபரை அவர் காட்டுவார். காட்டும் பொழுது அல்லாஹ் என்ன செய்வான், இந்த மாதிரி மோசடி செய்ததன் காரணத்தினால, ஒரு அநியாயம் இந்த உலகத்துல நடந்ததன் காரணத்தினால உங்களிடத்துல இருக்கிற நன்மைகளை அல்லாஹ் அவனுக்கு கொடுப்பான். அதே எந்த அளவுக்கு நாம் மோசடி செய்தோமோ, எந்த அளவுக்கு அவர் பாதிப்பு அடைந்திருக்கிறாரோ அந்த அளவுக்கான நன்மைகளை பாதிக்கப்பட்ட அந்த மனிதருக்கு அல்லாஹ் தருவான். அதே மாதிரி நன்மை பத்தலைன்னு வைங்க, அநியாயமான முறையில ஒருவர் பாதிக்கப்பட்டிருக்கிறார் என்றால் அவருக்கு நன்மைகளை பகரமாக்கும் போது நன்மைகள் பத்தலைன்னு வைங்க, பாதிக்கப்பட்டவனுடைய தீமைகளை எடுத்து யார் பாதிப்பை ஏற்படுத்தினானோ அல்லாஹ் அவன் மீது சுமக்கிறான். இவ்வளவு பெரிய பாதிப்பு. அவை இந்த உலகத்துல நன்மைகளை செய்கிறோம், தொழுகிறோம், நோன்பு வைக்கிறோம், ஜக்காத்து கொடுக்கிறோம், என்ன பல நன்மைகளை செய்கிறோம், தர்மங்களை செய்கிறோம். இது அனைத்துமே மோசடி என்ற ஒரு விஷயத்தினால் மொத்தமாக அழிகிறது. இதனால ஒரு கெட்ட அடையாளத்தோடு மனிதர்கள் நாளை மறுமையிலே வந்து நிற்பார்கள் என்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. அதே மாதிரி முனாஃபிகர்களுடைய அடையாளங்களை பற்றி அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. நயவஞ்சகர்கள் அந்த மறுமை நாள்ல நரகத்தினுடைய அடித்தட்டில் இவங்க தான் இருப்பாங்க. அவ இப்படியான இந்த நயவஞ்சகர்களுடைய அடையாளம் என்னவென்று சொன்னால், ஆயத்துல் முனாஃபிக்கு சலாசுன், இந்த முனாஃபிகர்களுடைய அடையாளம் என்பது மொத்தமாக மூன்றாகும். அது என்னென்றால், இதா அத்தஸ் கதப, அவன் பேசினால் போய் பேசுவான். வ இதா வஅத அஹ்லஃப, அவர் ஒரு வாக்குறுதி கொடுக்கிறார் என்றால் அதற்கு அவர் மாறுதான் செய்வார். வ இதா துமின கான, நம்பி ஒரு பொருளை ஒப்படைச்சிருப்போம், நம்பி ஒப்படைச்ச அந்த பொருளை மோசடி செய்வாரு. இது முனாஃபிக்குகளுடைய அடையாளம். அவன் மோசடி செய்வது என்பது, மற்றவர்களுக்கு பாதிப்புகளை ஏற்படுத்துவது என்பது, இது முனாஃபிக்குகளுடைய ஒரு அடையாளமாக இருக்கிறது. இந்த முனாஃபிக்குகள் நாளை மறுமை நாளில் நரகத்தினுடைய அடித்தட்டில் இருப்பார்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். அவை இந்த அடிப்படையில் பார்க்கும் பொழுது இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிறோம், அல்லாஹ்வை மட்டுமே வணங்கியவர்களாக இருக்கிறோம். அன்றைக்கு உள்ள முனாஃபிக்குகள் மாதிரி நடிக்கல. அல்லாஹ் தான் என்னுடைய இறைவன் என்று ஒரு புறமோ, இன்னொரு புறம் அல்லாஹ் என்னுடைய கடவுள் இல்லை என்றெல்லாம் நாம நடிக்கல. ஆனால் மோசடி செய்த காரணத்தினால முனாஃபிக்குகளுடைய ஒரு தன்மை நம்ம இடத்துல தங்குது. முனாஃபிக்குகளுடைய ஒரு தன்மை நம்மிடத்துல வாழ்க்கையில ஒரு அங்கமாக ஆகிவிடுகிறது என்றால், அல்லாஹ் அந்த மாதிரி தரத்திலே நம்மை வைக்கிறான் என்றால், இது எவ்வளவு பெரிய ஒரு பாதிப்பை ஒரு மோசடி செய்வதன் காரணத்தினால ஏற்படுகிறது என்பதை நாம சிந்திக்க வேண்டும். அதே மாதிரி இன்னொரு அடையாளமாக அல்லாஹுடைய தூதர் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள், நாளை மறுமை நாளில் இன்னொரு கெட்ட அடையாளத்தோடு ஒரு மனிதர் வருவான். அந்த மனிதரை பார்க்கும் பொழுது அந்த மனிதரை ஒரு மாடு எட்டி உதைத்து கொண்டே இருக்கும். நாளை மறுமை நாள்ல மஹ்ஷர் மைதானத்துல ஒரு மாடு அவரை எட்டி உதைத்து கொண்டே இருக்கும். அதே மாதிரி இன்னொரு புறம் பார்த்தா ஒரு ஆடு தன்னுடைய கால்களால் எட்டி அவரை மிதிக்கும் என்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் இந்த கெட்ட ஒரு அடையாளத்தை யாருக்கு சொல்லுகிறார்கள் என்றால், இந்த உலகத்திலே அல்லாஹ் பொருளாதாரத்தை கொடுத்து அந்த பொருளாதாரத்திற்காக யார் ஒருவர் ஜக்காத்து கொடுக்கவில்லையோ அந்த ஜக்காத்து கொடுக்காத அந்த ஒரு மனிதர் தான் நாளை மறுமை நாளில் மாடு அவர்கிட்ட இருக்குது, மாட்டை அவர் வைத்திருக்கிறார், அதற்கு ஜக்காத்து கடமை. ஆனால் அதற்காக அவர் ஜக்காத் கொடுக்கலன்னு வைங்க, அவரை அந்த மாடு நாளை மறுமை நாளில் இந்த உலகத்துல எந்த நிலையில அது இருக்குமோ அதை விட பன்மடங்காக உயர்ந்து நாளை மறுமை நாளில் அவரை மிதிக்கும். அதே மாதிரி ஒரு ஆடு இருக்கிறது, அதனை வளர்த்து கொண்டிருக்கிறோம், அதற்காக சக்காத்து கொடுக்கலன்னு வைங்க, இந்த உலகத்திலே அந்த ஆடு எப்படியாக இருந்ததோ அதை விட பன்மடங்காக பல்கி பெருகி அந்த ஆடு என்பது அந்த மனிதரை மிதிக்கும். இப்படியான இந்த கெட்ட அடையாளம் என்பது ஜக்காத்து கொடுக்காதவர்களுக்குரியது. அதனால அல்லாஹ் உங்களுக்கு வழங்கியவற்றிலிருந்து அந்த பொருட்களை நீங்கள் தூய்மைப்படுத்துங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். அவை இந்த அடிப்படையில் பார்க்கும் பொழுது ஜக்காத்து கொடுக்காதவர்கள், ஒரு கால்நடைகளை வைத்துக்கொண்டு ஜக்காத்து கொடுக்காதவர்களுக்கு இந்த நிலை. அதே மாதிரி ஒருவருக்கு பொருளாதாரமாக இருக்குதுன்னு வைங்க, காசா இருக்குது, பணமா இருக்குது, அந்த பணத்திற்காக அவர் ஜக்காத்து கொடுக்கல. முன்னாடி ஒரு விலங்காக ஒரு பொருளாக இருந்தது என்று சொன்னால் அது மறுமை நாளில் வந்து மிதிக்கும். இன்னொரு ஹதீஸ்ல எப்படி வருது அப்படின்னா, பொருளாதாரமாக ஒருவர்கிட்ட பணம் இருக்குதுன்னு வைங்க, அந்த பணத்திற்கு அவர் ஜக்காத்து கொடுக்கல, அவருக்கு என்ன நிலை என்பதை புகாரில 4403வது செய்தியாக அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. மன் ஆத்தாஹுல்லாஹு மாலன், யாருக்கு அல்லாஹ் பொருளாதாரத்தை கொடுத்து ஃபலம் யுஅத ஜக்காத்த, அவருக்கு அவர் இந்த உலகத்திலே ஜக்காத் கொடுக்கவில்லையோ அத்தகைய நபர்களுக்கு நாளை மறுமை நாளில் மிஸ்ல லஹு யௌமில் கியாமத்தி சுஜ்ஜான், நாளை மறுமை நாளில் அந்த பொருளாதாரம் பணம் எல்லாம் பாம்பாக மாறும். அவன் எந்த அளவுக்கு பொருளாதாரத்தை வைத்திருக்கிறானோ அந்த பொருளாதாரம் என்பது, அந்த பணம் என்பது பாம்பாக மாறும். அந்த பாம்பு என்ன செய்யும் என்றால் அவனுடைய முகத்தை பார்த்து கொத்தி கொண்டே இருக்கும். அதுவும் கொத்தி கொண்டு மட்டுமில்லாமல் அன மாலுக்க, அன ஹஸ்னுக, நான் தான் உன்னுடைய செல்வம், நீ இந்த உலகத்துல சேர்த்து வச்சியே, நான் தான் உன்னுடைய பணம், நான் தான் உன்னுடைய பொருளாதாரம், நான் தான் நீ சேர்த்து வைத்த சொத்துக்கள் என்று சொல்லி அந்த பாம்பு யார் ஜக்காத்து கொடுக்கவில்லையோ அத்தகைய மனிதனுடைய முகத்தை பார்த்து கொத்திக்கொண்டே இருக்கும். இது ஒரு கெட்ட அடையாளமாக அல்லாஹுடைய தூதர் அவர்கள் நமக்கு சொல்லி தருகிறார்கள். அப்ப அல்லாஹ் கடமையாக்கின இந்த ஜக்காத் என்ற ஒரு விஷயம் இஸ்லாத்தினுடைய அடிப்படைகளில் ஒரு விஷயம். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதரிடத்துல ஒரு கேள்வியை கேட்கிறாங்க. இஸ்லாம் என்றால் என்ன என்று கேட்கும் பொழுது அதற்கு 5 விஷயங்களை அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. முதல் விஷயம், வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர யாரும் இல்லை என்று நம்பி வாயால் மொழிவது. வாயால் மொழிவது மட்டும் இஸ்லாம் கிடையாது, அதை நம்பி நாம் வாயால் மொழியணும். அதே மாதிரி இரண்டாவது அடிப்படையாக தொழுகை இருக்கிறது, மூன்றாவதாக நோன்பு இருக்கிறது, நான்காவதாக ஜக்காத் இருக்கிறது, ஐந்தாவதாக ஹஜ் இருக்கிறது. அப்ப இஸ்லாத்தினுடைய அடிப்படை விஷயங்களில் நாம் எப்படி தொழுகிறோமோ, நோன்பு காலங்களில் நாம் எப்படி நோன்பு வைக்கிறோமோ, அந்த மாதிரி பொருளாதாரத்திற்கு தகுதியானவர்கள் இருப்பார்கள் என்றால் அவர்கள் அந்த பொருளுக்கோ அந்த பணத்திற்கோ கண்டிப்பான முறையில ஜக்காத்து கொடுக்கணும். இது கட்டாய கடமை. இதற்கென்று அல்லாஹுடைய தூதர் அவர்கள் தனியான நபர்களை எல்லாம் நியமித்து ஜக்காத்தை வந்து போயிட்டு கேட்க சொல்லுவாங்க. ஒவ்வொருவரும் பொருளாதாரம் வைத்திருக்கிற ஒவ்வொருவரும், பணக்காரர்களாக இருக்கிற ஒவ்வொருவரிடத்திலும் ஜக்காத்தை வாங்குவதற்காகவே அல்லாஹுடைய தூதர் அவர்கள் ஆள் அனுப்பி வைப்பார்கள். ஜக்காத்தை வாங்கிட்டு வாங்க, எவ்வளவு அவரிடத்துல பொருளாதாரம் இருக்கிறதோ அதிலிருந்து 2.5% ஜக்காத் அவர்கள் கொடுக்கணும், அது கட்டாய கடமை என்று சொல்லி ஆள் வைத்து அனுப்பி மக்களிடத்துல அனைவரிடத்திலுமே வாங்கி ஏழை மக்களுக்கு விநியோகம் செய்வாங்க. அதனால்தான் அல்லாஹுடைய தூதர் அவர்கள் அழகிய முறையில ஒரு ஆட்சியை செய்தார்கள். அல்லாஹுடைய தூதர் இந்த ஜக்காத்து வந்த பின்னாடி ஏழைப்பட்ட மக்கள் எல்லாம் அல்லாஹுடைய தூதர் சென்ற பின்னால், அவர்கள் இறந்துவிட்ட பின்னால் இந்த ஜக்காத் என்ற இந்த ஒரு விஷயம் அந்த மக்களுக்கு வறுமையை திருப்பி ஏற்படுத்த கிடையாது. அந்த நாட்டில் வறுமை என்பது நீடித்ததா என்று பார்த்தால் கிடையவே கிடையாது. அப்படியான ஒரு புனிதமிக்க ஒரு விஷயமாக இந்த ஜக்காத் இருக்கிறது. அந்த ஜக்காத்து கடமையை ஒருவர் நிறைவேற்றவில்லை என்றால் அவரும் நாளை மறுமை நாளில் கெட்ட அடையாளங்களோடு வருவார் என்பதை நாம அறிந்து கொண்டு அதை விட்டும் விலகியவர்களாக, ஜக்காத்து கொடுக்கக்கூடியவர்களாக நாம் மாற வேண்டும் என்பதை நாம தெரிந்து கொள்ள வேண்டும். அதே மாதிரி இறுதியாக இந்த ஜக்காத் கொடுக்காமல் இருப்பதற்கு மிக முக்கியமான காரணமாகவும், தர்மங்களை கொடுக்காமல் இருப்பதற்கு மிக முக்கியமான காரணமாகவும் இருக்கிறது நம்மிடத்தில் இருக்கிற கஞ்சத்தனம். இந்த கஞ்சத்தனத்தினாலதான் நாம தர்மங்களையும் வழங்க மாட்டோம், ஜக்காத்தையும் கொடுக்க மாட்டோம், சேர்த்து சேர்த்து வச்சிருக்கிறோம். கஞ்சத்தனம் செய்து நாம நம்முடைய வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறோமே. இதை பற்றி இந்த நிலையில் இருப்பவர்கள் கூட நாளை மறுமை நாளில் கெட்ட ஒரு அடையாளத்தோடு வருவாரே. அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆனிலே 3வது அத்தியாயம் 180ஆம் வசனத்திலே சொல்கிறான், இந்த உலகத்திலே யார் ஒருவர் அல்லாஹ் அவனுக்கு அதிகமான செல்வங்களை வழங்கியிருக்கிறான், அவனிடத்துல பொருளாதாரம் இருக்குது, பணம் இருக்குது, இத்தகைய ஒரு நபர் அவர் கஞ்சத்தனம் செய்கிறார் என்றால் அது அவருக்கு நல்லது என்று அவர் நினைச்சிட வேண்டாம். அது அவருக்கு நல்லது கிடையாது. காசு இருக்குது, ஆனா கஞ்சத்தனம் செய்கிறார். கஞ்சத்தனத்தை எப்படி செய்கிறாரு? நாம செய்யறது கரெக்டு தான், நாம மக்களுக்கு கொடுக்காம இருப்பது சரிதான் என்று அவர் நினைத்து கொண்டிருக்கிறார். ஆனால் அல்லாஹ் என்ன சொல்றான்? பல் ஹுவ ஷர்ருல் லஹும், அது அவங்களுக்கு கேடு கேடு, அது அவங்களுக்கு கெட்டதை தான் உண்டாக்கும். கஞ்சத்தனம் என்றுமே நல்லதை உண்டாக்காது, அது கெட்டதை மட்டும்தான் உண்டாக்கும் என்று சொல்லிவிட்டு, எந்த விஷயத்தில் அவர் கஞ்சத்தனம் செய்வாரோ, காசு விஷயத்திலேயோ பொருளாதார விஷயத்திலேயோ எந்த விஷயத்தில் அவர் கஞ்சத்தனம் செய்வாரோ, மா பகிலு பிஹி யௌமில் கியாமா, அவர் எதை கஞ்சத்தனம் செய்தாரோ அதை மறுமை நாளில் கொண்டு வருவார். இன்றைக்கு காசை வைத்து அது நம்ம இடத்துல இருக்கிறது, அதை மக்களுக்கு, ஏழை மக்களுக்கு தர்மம் செய்யாமல் ஜக்காத்து கொடுக்காமல் கஞ்சத்தனம் செய்து வைத்துக் கொண்டிருக்கிறோமோ அதை நாளை மறுமை நாளில் அந்த மனிதன் எடுத்து கொண்டு வருவான். அது நாளை மறுமை நாளில் அவன் எடுத்து கொண்டு வருவான். இன்னாரை பார்த்தால், இவனை பார்த்தால் நாம் இவன் கஞ்சத்தனம் செஞ்சிருக்கிறான், இந்த உலகத்துல மக்களுக்கு தர்மம் செய்யல என்பதாக நாம் கண்டுபிடித்து விடலாம் என்ற அளவுக்கு அல்லாஹுடைய தூதர் அல்லாஹு ரப்பல் ஆலமீன் இந்த அடையாளத்தை சொல்கிறான். அதே மாதிரி அல்லாஹுடைய தூதர் இரண்டு விஷயங்களுக்கு நம்மை அஞ்ச சொல்லுகிறார்கள். அதுல முதல் விஷயம் என்னவென்றால், இத்தகுல் லுலும், மக்களுக்கு அநியாயம் செய்வதை, மோசடி எல்லாம் கூட இதில் அடங்கும், அநியாயம் செய்வதை அஞ்சு கொள்ளுங்கள். ஏனென்றால் ஃபஇன்னல் லுலும லுலுமாத்துல் யௌமல் கியாமா, இந்த அநியாயம் என்பது பல இருள்களாக நாளை மறுமையில வரும், அனைத்துமே கொண்டு வரப்படும். எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் நீங்கள் அநியாயம் செய்தீர்களோ அந்த அனைத்து விஷயமுமே நாளை மறுமை நாளில் வரும். இது முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம் என்ன?
வத்தகு ஷுஹ, நீங்கள் கஞ்சத்தனத்தை அஞ்சிக் கொள்ளுங்கள், கஞ்சத்தனம் செய்யக்கூடாது. அது நாளை மறுமை நாளில் ஃபஇன்ன ஷுக்க அஹ்லக மன்கான கபலக்கும், நீங்கள் நாளை மறுமை நாளில் வரும்பொழுதே அது மிகப்பெரிய ஒரு இழிவை ஏற்படுத்தும். அது மட்டுமல்லாம உங்களுக்கு முன் சென்ற சமுதாயமும் இதனால் தான் அழிந்தார்கள், கஞ்சத்தனமாக இருந்தார்கள் என்ற ஒரே காரணத்தினால ஒரு சமுதாயம் அழிக்கப்பட்டது என்பதாக அல்லாஹுடைய தூதர் அவர்கள் இந்த ஹதீஸ்ல சொல்றாங்க. இந்த ஹதீஸ் என்பது முஸ்லிம்ல 2578ஆம் செய்தி. அப்போ ஒரு சமுதாயம் அழிக்கப்படுவதற்கு மிக முக்கியமான ஒரு காரணமாக இந்த கஞ்சத்தனம் இருக்கு. அதனால மக்களுக்கு கொடுப்பதில், மக்களுக்கு நாம தர்மம் செய்வதில், மக்களுக்கு ஜக்காத் கொடுப்பதில் ஒரு பொழுதும் நாம கஞ்சத்தனம் செய்து விடக்கூடாது. அதே மாதிரி இன்னொரு ஹதீஸ்ல அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, யார் ஒருவர் கானையத் மின ஷுஹ, யார் ஒருவர் இந்த கஞ்சத்தனத்தை செய்கிறாரோ அந்த கஞ்சத்தனம் என்பது மறுமை நாளுக்குரிய மிகப்பெரிய ஒரு அடையாளம். சிறு சிறு அடையாளங்களை எல்லாம் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்களே, அந்த மாதிரி ஒரு காலம் வரும். அந்த காலம் வரும் பொழுது அந்த மனிதர்கள் அனைவருமே கஞ்சத்தனம் செய்யக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. மறுமை நாளுக்கு நெருங்கி விட்டீர்கள் என்பதை நீங்கள் சுதாரிச்சுக்கணும். கஞ்சத்தனம் மக்களிடத்துல அதிகமாகி விட்டது என்றால் மறுமை நாள் நெருங்கிருச்சு, மறுமை நாள் நெருங்கி விட்டதாக நீங்கள் உணர்ந்து கொள்ளுங்கள் என்பதாக கஞ்சத்தனம் அதிகமாகும், அது மறுமை நாளுடைய ஒரு அடையாளமாக இருக்கிறது என்பதை அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுகிறார்கள் என்றால் இது அதிகரிக்கும் என்பது எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் அதில் நாம விழுந்துடக்கூடாது. அதில் நாம விழுந்து இந்த உலகத்திலையும் நாம அழிவை சந்தித்து நாளை மறுமை நாளிலுமே கெட்ட அடையாளத்தோடு நாம இருக்கக்கூடாது. அதனால் தான் அல்லாஹுடைய தூதர் அவர்கள் துவாவே கேட்டாங்க. நசையில பதிவான ஒரு ஹதீஸ் 5432ஆம் செய்தி. அல்லாஹுடைய தூதர் அவர்கள் காணையத்த அஸ்து மின ஷுஹ, சில விஷயங்களை விட்டு அல்லாஹுடைய தூதர் பாதுகாப்பு தேடுவார்கள். அது எந்தெந்த விஷயம் என்றால் ஷுஹ, கஞ்சத்தனத்தை விட்டு பாதுகாப்பு தேடுவாங்க. வல் ஜுபுன், மேலும் கடனை விட்டும் பாதுகாப்பு தேடுவார்கள். துவாவை செய்வாங்க, துவாவிலேயே கஞ்சத்தனத்தை விட்டு பாதுகாப்பு தேடுவார்கள். அதே மாதிரி அதாபில் கபர், கபரினுடைய வேதனை விட்டும் பாதுகாப்பு தேடுவார்கள். அவ கஞ்சத்தனத்தை விட்டும் பாதுகாப்பு தேடுகின்ற அளவுக்கு மிகப்பெரிய ஒரு விஷயமாக இருக்குது, மிகப்பெரிய ஒரு ஆபத்தான ஒரு விஷயமாக இருக்குது. அதற்காக துவாவையும் அல்லாஹுடைய தூதர் அவர்கள் நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். அந்த துவா புகாரில 5425ஆம் செய்தியில இருக்குது. அல்லாஹும்ம இன்னி அவுது பிக்க மினல் ஹம்மி வல் ஹஸ்னி, கோழைத்தனத்தை விட்டும் மக்களுக்கு கொடுப்பதை விட்டும், அந்த மக்களுக்கு நாம் கொடுக்காமல் இருப்பதை விட்டும் இறைவா உன்னிடத்துல பாதுகாப்பு தேடுறேன், எனக்கு கோலத்தனம் வந்துடக்கூடாது, நான் மக்களுக்கு எதை கொடுக்கிறேனோ அதை நானே தடுத்து வைத்துக் கொள்ளக்கூடாது, மக்களுக்கு கொடுக்கக்கூடியவனாக என்னை மாற்று. அதே மாதிரி அந்த வரிசையில வருகிறது வல் புகுல், கஞ்சத்தனத்தை விட்டும் என்னை பாதுகாத்துரு, வல் ஜுபுன், கடனை விட்டும் என்னை பாதுகாத்துரு. இதற்காக தனியான ஒரு துவாவையே அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் நமக்கு சொல்லி தந்திருக்கிறாங்க. அவர்களும் கேட்டிருக்கிறார்கள். இந்த அளவுக்கு ஒரு ஆபத்தான ஒரு விஷயமாக இந்த கஞ்சத்தனம் இருக்கிறது. நம்மில்ல ஒருவரிடத்துல கூட இந்த கஞ்சத்தனம் இருக்கக்கூடாது. இருந்தால் அது இந்த உலகத்தினுடைய விஷயத்தையும் நமக்கு அழித்துவிடும். ஏன்னா அது நல்லது கிடையாது. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும் பொழுது அது நல்லது உங்களுக்கு கிடையாது என்று தெளிவாக சொல்லிவிட்டான். நாளை மறுமை நாளிலும் அது மிகப்பெரிய கெட்ட அடையாளத்தோடும் நமக்கு தண்டனையை வழங்கக்கூடிய ஒரு விஷயமாக இருப்பதன் காரணத்தினாலேயும் இதை விட்டும் நாம் விலகிக் கொள்ள வேண்டும். நல்ல அடையாளங்கள் எல்லாம் இருக்கிறது. அதை இன்ஷா அல்லாஹ் ஜும்மாவினுடைய உரை நிலையோ அல்லது ஞாயிற்றுக்கிழமையுடைய பயான்களிலேயோ தொடராக பார்ப்போம் என்று கூறி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.